விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 14ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை ஆனி மாதம் 30ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல இரவு 9:16 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் சுவாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அஷ்டமி திதி மாலை 4:02 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் நவமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு 9:16 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக பிரத்யங்கிரா தேவி இருக்கிறார். இப்படி சந்திரன் சித்திரை சுவாதிங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நாள் போக போக, எப்படி நாள் போக போக ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் சோம்பேறித்தனம், ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு தருணங்கள், ஒரு டிசிஷன் மேக்கிங்ல சின்ன லேக்னஸ் அப்படிங்கிறது, ஒரு தயக்கம், ஒரு தேக்க நிலை அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். ஆனா பாருங்க, இன்னைக்கு மாலை பொழுதுல 2 சந்தோஷமான செய்தி மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. நிம்மதியா போய் படுத்து தூங்குவீங்க, காரியங்கள் ஜெயமாக போகுது, வெற்றி அப்படிங்கிறது உங்களை தேடி வரப்போகுது. வெற்றி மாலையை உங்களுக்காக அணிவிப்பார்கள். எதிரிகளுடன் ஆட்டம் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தாலும் கடைசியில ஜெயிக்க போறது நீங்க தான். எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு, இந்த புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கும் முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன் அப்படின்னு இந்த அடிவயிறு லேசா கலங்குற விஷயங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த கூஸ் பம்ப்ஸ் கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, ஆமாங்க ஆமாங்க, கொஞ்சம் பட்டர்ஃப்ளை எல்லாம் பறக்குது. அதே மாதிரி லேசா ஒரு பயமும் இருந்துகிட்டு இருக்கு. திடுதிப்புன்னு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. இந்த ப்ராஜெக்டை நம்பி தான் இருக்கேன், இந்த வருமானத்தை நம்பி தான் இருக்கேன், இந்த காரியத்தை நம்பி தான் இருக்கேன், தொப்புன்னு கீழே போட்டு உடைச்சிடுவாங்களோ அப்படின்னு ஒரு சின்ன பயம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. இந்த பயம் சிறகடிச்சு பறக்குது கார்த்திக் சார். இந்த பயத்தை FEAR fear, False emotion appearing real, FEAR. இந்த ஃபியர் அப்படிங்கிறது ஒரு தடவை வரும்பொழுதுதான் நமக்கு ஒரு புது அனுபவமா இருக்கும். பழக பழக பாலும் புளிக்குதடி, படுக்கையும் நொந்ததடி அப்படின்னு, அட பழகி போச்சு சார் விடுங்க சார் அப்படின்னு இந்த பயம் அப்படிங்கிறது இருக்கும். இவங்களெல்லாம் பார்த்து நம்ம பயப்படணும்னு நமக்கு இருக்குது பாரு, என்ன பேசி தொலைகிறது அப்படின்னு, போய் தொலையுது அப்படின்னு அனுசரித்து போக வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள் கண்டிப்பா கிஃப்ட் யாருக்காவது கொடுத்தே தீரணும், வாங்கியே தீரணும், அதை பேக் பண்ணியே தீரணும், ரேப்பை படிச்சே தீரணும் அப்படின்னு இந்த பர்த்டே பார்ட்டி ஃபங்க்ஷன், நண்பர்களுடன் குடுக்கல் வாங்கல், ஒரு அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டிய தருணம், உங்களுக்காக வாங்கினேன் அப்படின்னு இப்படி அடுத்தவர்களுக்காக செய்யறதுல மிதுனராசி நேயர்களுக்கு எத்தனை சந்தோஷம் வரும். குடும்ப உறவுகளிடையே, அதுவும் எஸ்பெஷலா தாய் வழி உறவுகளிடையே, தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், மாப்பிள்ளை குட்டி, மாமா குட்டி, மச்சாங்குட்டி போன்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், அட லீவு தான், ஆனா நம்ம சும்மா இருக்க மாட்டோம்ல, பக்கத்துல தான் போயிட்டு வந்துடுறேன், இந்த எட்டத்துல தான் போயிட்டு வந்துடுறேன், போனோன்னு வந்துடுறேன். நீங்க போனோன்னு வர்றது எங்களுக்கு தெரியுது மிதுனராசி நேயர்களே. கொஞ்சம் போகணுமான்னு பாருங்க, அலையணுமான்னு பாருங்க. ஆனாலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றதுதான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், மாத்திலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு, அளவு இவ்வளவுதான், அளவு இவ்வளவுதான் அப்படின்னு, இதுக்கு மேல என்கிட்ட கேட்கக்கூடாது, இதுக்கு மேல என்கிட்ட நீங்க வரக்கூடாது அப்படின்னு பேசி கட் பண்ண வேண்டிய தருணங்கள். உதவிகள் அப்படிங்கிறது தொடர்ந்து கேட்டுட்டே தான் இருப்பாங்க. உபகரணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன மக்கர் பண்ண தான் செய்யும். இருந்தாலும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் உபகரணங்களினுடைய ஒரு விரயம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். இதை மாத்திடலாமா, இதை கொஞ்சம் சர்வீஸ் பண்ணிடலாமா, இதை கொஞ்சம் நம்மளே க்ளீன் பண்ணிடலாமா, அதெல்லாம் வேண்டாங்க, உங்களுக்கு அதெல்லாம் வராது. ஒரு 50,000 பார்க்க வேண்டாம், கொடுத்து அதை மாத்திக்கிறதோ அதை மேம்படுத்திக்கிறதோ அதை சர்வீஸ் செய்கிறதோ உத்தமமான பலன்களை கடகராசி நேயர்களுக்கு கொடுத்துரும். அதை லீவு தான், ரெஸ்ட்டு தான். ஆனா நம்ம தான் கடமை வீரனாச்சே, கடகராசியாச்சே, கடமை இருக்குது எழுந்தறி அப்படின்னு சந்திப்புகள், அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரெகுலரா பார்க்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு வேலை அப்படிங்கிறது இருக்கும். இந்த உல்லாச பெட்டி, உல்லாச பெட்டி, அது என்ன சார் உல்லாச பெட்டி? அந்த லேப்டாப்பு தான், அதை உக்காந்துக்கிட்டு ஒரு ரவுண்டாவது இன்னைக்கு அடிக்கணும், ஆன் பண்ணியாவது அமுக்கி பார்த்துருவீங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பலாபலன். அடுத்து இருக்க சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ரகசியத்தை வெளில விடாம இருந்தீங்கன்னாலே அது சந்தோஷம்தான். ஏதாவது அமௌண்ட் இங்கிருந்து வரப்போகுது, அங்கிருந்து வரப்போகுது, இந்த டீல் முடிய போகுது, அந்த டீல் முடிய போகுதுன்ட்டீங்கன்னா உங்க வாக்குஸ்தானத்துல உட்காந்துருக்க கேது பகவான் அதை ஒரு கை பார்த்துருவாரு. அப்புறம் வார்த்தையில சிக்கிக்கொள்ள வேண்டிய தருணம் அப்படிங்கிறது உங்களுக்காக வந்துடும். அப்புறம் கோசாமியை தான் கூப்பிடணும் காப்பாத்துறதுக்கு. ஆஹா, தெரியாத்தனமா இவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டோமே, தெரியாத்தனமா சொல்லிவிட்டோமே, அதையே இவங்க பிடிச்சிக்கிட்டு தொங்குறாங்களே அப்படின்னு. அம்மா நீங்க ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களை பிடிச்சிப்பாங்க. கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க, டேட்டை ப்ரிசைஸ் பண்ணி சொல்லாதீங்க, டென்டேட்டிவா சொல்லிட்டு வந்துடும், பண்ணிடலாம், நிச்சயம் பண்ணிடலாம் அப்படின்னு நம்பிக்கையுடன் நாளை நகர்த்த வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு. பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் கூடாது, குடும்பத்துல கோபதாபம் அப்படிங்கிறது வரக்கூடாது. விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் ரெஸ்ட்டு தான், லீவு தான். ஆனா பாருங்க என்னையே தான் வேலை சொல்றாங்க, ஏன் செஞ்சா என்னன்னு கேட்குறாங்க, பாருங்க பேசுனா என்னங்கிறாங்க. இந்த பின் தூங்கி முன்னெழுவாள்னு கேள்விப்பட்டிருக்கேன். நானும் பாருங்க அதே மாதிரி பின்னாடி தூங்கி முன்னாடி தான் எந்திரிக்கிறேன் கார்த்திக் சார். ஒரே அலைச்சலா இருக்கு. இந்த கியூ சிஸ்டம், இந்த டோக்கன் போட்டு டக்குன்னு போய் வாங்கிட்டு போறாப்புல இருந்தா நல்லா இருக்கும். ஆனா பாருங்க அங்கதான் சாமான் நல்லா இருக்கு, அங்கதான் பொருள் நல்லா இருக்கு, அங்கதான் கரிகா நல்லா இருக்கு. ஆனா வேற எங்கேயும் வாங்குறதுல எனக்கு திருப்தி கிடையாது. நம்மெல்லாம் எது வேணுமோ எது எங்கேயோ அது அங்கதான் அப்படின்னு அழுத்தி பிடிச்சி வாங்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு கூட்ட நெரிசல் ஜாஸ்தி இருக்கும். கியூ சிஸ்டத்தை ஃபாலோ பண்ண வேண்டிய தருணம். அண்ணே அக்கா போட்டு வச்சிருங்க, வரும்போது பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு, இந்த வரும்போதே இந்த போகும்போதே அப்படின்னு கொஞ்ச நேரம் கழிச்சு நிக்க முடியலையாம்மா, அதுக்குள்ள எல்லா வேலையும் பார்த்துடலாமா. இந்த டாஸ்க்கு டாஸ்க்கு மல்டி டாஸ்க்கு அப்படிங்கிறது ஓடிட்டு தான் இருக்கும். அப்புறம் இந்த கிளீனிங் ஒர்க்கு, சுத்தம் பண்றது, செவுத்த சுத்தம் பண்றது, செவுத்துல இருக்க டிராயிங்லாம் பார்த்தாலே நாபா அது இப்படியா வரைஞ்சு வைப்பீங்கன்னு பிள்ளைகள் மீது ஒரு கோபதாபம் அப்படிங்கிறது வரும். ஆனா ரெண்டும் கட்டம் ஆயுசு, என்ன பண்றது, அனுசரித்து போக வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்த எண்ணி துணிக கர்மம். இறங்கிட்டீங்க ஒரு காரியத்துல, அட பின்னாடி போறது ரிவர்ஸ்ல போறது நமக்கு இழுக்காச்சு இல்ல, உங்களுக்கு பின்னாடியே இருக்க கேது பகவான் தாங்க ரிவர்ஸ்ல போறாரு, நீங்க ரிவர்ஸ்ல போகணும்னு அவசியம் இல்லை. எண்ணி துணிக கர்மம். இறங்கிட்டீங்க, ஒரு கை பார்த்துருவோம் வெற்றியா தோல்வியா அப்படின்னு ஒரு அனுபவம் கிடைக்கும்ல, அந்த அனுபவம் மிகச் சிறந்தது. நிறைய காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இதன் மீதெல்லாம் ஈர்ப்பு இருக்காது. இருந்தாலும் வேலைன்னு வந்துட்டா நம்ம வேலைக்காரன், வேலையை கடமையை ஒழுங்கா பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு கடமை உணர்வு பொங்கி நிற்கும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். சிநேகிதர்கள் சிநேகிதர்கள் இடையே சின்ன சின்ன வாத விவாதங்கள். இந்த 10-15 ஃப்ரெண்டு வச்சிருக்கிறவங்கலாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க. இந்த 1-2 வச்சுக்கிட்டு நம்ம படுற பாடு, ஐயோ இவங்க கிட்ட பேசி ஒரு காரியத்தை முடிக்கிறதுக்குள்ளவே போதும் போதும்னு போகுது சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு 1 துண்டு 2, ஒரே கல்லுல 2 மாங்காய், இல்ல பாஸ் 3 மாங்காய் 4 மாங்கான்னு சொல்ற அளவுக்கு லாபங்கள் இருக்கும். அப்போ தயவு செஞ்சு பாசன் மட்டும் கூப்பிடாதீங்க. இந்த வசூலிஸ்ட்டு, வசூல் சக்கரவர்த்தி, வசூல் ராஜா, வசூல் ராணி, MBBS வசூல் ராஜா இல்லைங்க, அது கமலஹாசன் படம். இது வந்து நீங்களே வர வேண்டிய பணத்தை கொஞ்சம் கொடுங்க, ஏன் இப்படி கொடுக்காம வச்சுட்டு இருக்கிறீங்க, நாங்க செலவெல்லாம் பார்க்க வேணாமா, இஎம்ஐ எல்லாம் இருக்கு கிளியர் பண்ண வேணாமா, கிரெடிட் கார்டு பேமெண்ட்லாம் கொடுக்க வேணாமா, நாங்க என்ன இந்த பணத்தை வாங்கி அழகா பார்க்க போறோம், நாங்களும் ஒரு வரவு செலவு தான் பண்ண போறோம். மணி ஃப்ளோ ரொட்டேஷன் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு தடுமாற்றமா இருக்கும். ஆனா தாயம் ஒண்ணு ஆதாயம் ஒண்ணு அப்படிங்கிறத விருச்சிகராசி நேயர்கள் மறந்துடக்கூடாது. பணத்துல கஷ்டம்ங்கிறது கண்டிப்பா வராது. குடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கும்.
விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். அதுல விட்டு கொடுத்து வளைந்து கொடுத்து போனீங்கன்னா ஜெயிக்கலாம். முடியாது, நான் பழி வாங்கியே தீருவேன், நான் ஏன் கொடுக்கணும், நான் ஏன் வைக்கணும், நான் ஏன் எடுக்கணும்னா இந்த பலிக்கு பலி புலிக்கு புலி அப்படின்னா மாட்டிப்பீங்க. மறப்போம், மன்னிப்போம், ஆதரிப்போம், அதை போய் ஏன் பெருசா பேசிக்கிட்டு கொஞ்சம் அனுசரித்து போவோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்த டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி. ஆமா சார், ஆமா சார், நானே ஒரு ஆளா எல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா நீங்க சிங்கங்க, சிங்கிளா தான் இருப்பீங்க. சிம்ம ராசி இல்ல, தனுசு ராசி நேயர்களே நீங்க சிங்கம், சிங்கிளா தான் இருப்பீங்க. அடுத்தவர்களுக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய ஒரு தருணம். Back to back appointment, meeting, conferences, நான் ஒரு ஆளாவே எல்லாத்தையும் செஞ்சிடறேன் அப்படின்னு, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு இருக்கிறத வச்சுட்டு முளம் போடுறதுல பெரிய கில்லாடித்தனம் அப்படிங்கிறது இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அக்கம் பக்கத்தினரிடையே பெரிய அளவுக்கு உங்களுடைய பிம்பம் பேசப்படும். உங்களை பத்தி ரொம்ப உயர்வா பேசுவாங்க. நிறைய காரியங்கள் உங்களுக்காக உயர்த்தி பேசப்படும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன்லாம் இருந்தாலும் அலைச்சல், மன உளைச்சல் பெரிய அளவுக்கு இருக்கும். தூக்கமின்மை அப்படிங்கிறது ஒரு சின்ன டிராபேக்கா இருக்கும். உடல் அசந்து போகும், டயர்ட்னஸ் ஆகும். சந்திரனுக்கே டயர்ட் ஆகுது, அப்புறம் உங்களுக்கு டயர்ட் ஆகாதா? தனுசு ராசி நேயர்களே இன்னைக்கு டயர்ட்னஸ் அப்படிங்கிறது உங்களுக்காக காணப்படும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்த மதிப்பு மரியாதையை காப்பாற்றணுங்கிறதுக்காகவே ஓடு ஓடுன்னு ஓடிட்டே இருக்கும். ஓட ஓட தூரம் குறையல, பேச பேச பேச்சும் முடியல, பாட பாட பாட்டும் தீரலை அப்படின்னு. அத பாட்டு தாங்க கொஞ்சம் பஞ்ச பாட்டு அப்படின்னு, பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு. ஆனாலும் கொஞ்சம் இந்த சமுதாய அந்தஸ்து, சபை நாகரீகம், அடுத்தவர்கள்ட்ட எப்படி பேசணுங்கிற மதிப்பு மரியாதை இதெல்லாம் அனுசரித்து போகணுங்கிறதுக்காகவே நிறைய இடத்துல தலை குனிந்து எல்லா சிரமத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. சின்ன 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 வேலையெல்லாம் கூட பெரிய பாரமா தெரிய வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். தகப்பனார், தகப்பனாருடைய உறவுகள், தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எங்கள் தந்தையர் நாடென்ற போதினிலே அப்படிங்கிற மாதிரி அப்பாவினுடைய நினைவலைகள், அப்பாவை பத்தின சிந்தனைகள் பெரிய அளவுக்கு இன்னைக்கு வந்துதான் போகும் மகர ராசி நேயர்கள். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த வரவு செலவு டேலி ஆக மாட்டேங்குது. அது வரவு செலவு டேலி ஆகாதுங்கிறதுனாலதான் அதுக்கு பேர் டேலி. அப்போ இந்த வரவு செலவுங்கிறது செலவுக்கேற்ற வரவா, வரவுக்கேற்ற செலவை சமாளிக்க முடியல சார். இந்த அன்றாடம் வேலை பார்ப்ப வருபவர்கள் கொஞ்சம் கூட அமௌண்ட்டை குறைச்சிக்க மாட்டேங்கிறாங்க. விலை உயர்வு, விலைவாசிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி போயிடுச்சு. ஆனா என்கிட்ட வரவங்க மட்டும் யாருமே அமௌண்ட்டை குறைச்சிக்கோங்க குறைச்சிக்கோங்கிறாங்க. ஆனா நான் யாருக்கிட்டையாவது போனோம்னா அவங்க அமௌண்ட்டை குறைக்கவே முடியாது, வெரி சாரி அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் என்ன செய்யறது அப்படின்னு வரவு செலவுல திக்குமுக்காட வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு இருக்கிறத வச்சுட்டு சமாளிச்சிடலாமா, இல்லை கடன் கேட்டு வாங்கலாமா, இல்லை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற மன தடுமாற்றம், பண தடுமாற்றம் கும்பராசி நேயர்களுக்கு பெரிய அளவுல காணப்படும். வரவுக்கேற்ற செலவுன்னு சொல்றதை விட செலவுக்கேற்ற வரவை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும்.
அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஸ்பீடு ஸ்பீடு, அட ரெஸ்ட்டு தான், லீவு தான். ஆனா பாருங்க, நம்ம தான் சும்மாவே இருக்க மாட்டோம்ல. காலைல சீக்கிரமா எந்திரிக்கிறது நம்மளா தான் இருக்கும். பொறுப்புடன் வேலை பார்ப்பதும் நம்மளா தான் இருக்கும். அடுத்தவங்களை பார்த்து என்ன இப்படி பொறுப்புடன் இருக்கக்கூடாதா, வேலை செய்யறது வேற, வேலைக்கான பொறுப்புங்கிறது வேற அப்படின்னு வண்ணங்கள் எண்ணங்கள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்தாலும் டிசிஷன் மேக்கிங் இன்னைக்கு ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். முக்கியமான 3 முடிவுகளை எடுக்க வேண்டிய தருணம் இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. யாரை அழைக்கலாம், யாரை ஒதுக்கலாம், அந்த வரவேற்பு, அதே மாதிரி விழாக்கள், மங்கள காரியங்கள், மங்கள நிகழ்வுகள், பெண் பார்க்கும் படலங்கள், ரிசப்ஷன், வரவேற்பு நிகழ்ச்சியிலெல்லாம் நீங்க தான் விஐபி செலிபிரிட்டினா பாத்துக்கங்களேன். அப்ப வருக வருக என வரவேற்பதும், கொஞ்சம் விழாக்கள் விசேஷங்கள் எல்லாம் கொஞ்சம் கூச்சப்பட்டு ஒதுங்கி நிக்கலாமா, போலாமா வேணாமா, அட இதெல்லாம் ஜாலியா போயிட்டு வாங்க, கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. அதுல பெரிய கெத்து காட்ட வேண்டிய அமைப்பும் உங்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.